ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி பார்க்கலாமா? இதில் வந்து ரோஹிணியை நிரந்தரமாக வீட்டை விட்டு விரட்டணும்னு சொல்லி விஜயா முடிவு பண்ணிட்டாங்க. இது ரோஹிணிக்கு தெரிய வந்து வருது. இனி ரோஹிணி என்ன முடிவு எடுப்பார் என்பதை பற்றி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியலில் விஜயா தன்னுடைய மூத்த மகனுக்கு பெரிய பணக்கார வீட்டு பெண்ணை தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும்னு நினச்சி வரன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஜீவாவிடம் மனோஜ் பணத்தை கொடுத்து ஏமாந்து இருக்கிறாங்க. ஆனாலும் விஜயா தன்னுடைய வீட்டுக்கு பணக்கார மருமகள் தான் வேணும்னு ஆசையோடு காத்திருந்த நேரத்தில் ரோஹிணி தான் மலேசியாவில் பெரிய பணக்காரர் வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லி ஏமாற்றி மனோஜை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா, பல மாதங்களாகவே ரசிகர்கள் எதிர்பார்ப்பது இந்த தருணம்தான் இப்போது நடந்துக்கிட்டு இருக்கு. ரோஹிணி பற்றிய உண்மையை குடும்பத்திற்கு தெரிய வருகிறது. ரோஹிணி பணக்கார வீட்டு பெண் இல்லை என்பதை புரிந்துகிட்ட விஜயா தன்னுடைய சுய ரூபத்தை காட்ட காட்டிகிட்டு இருக்கிறாங்க. விஜயா ரோஹிணியை வீட்டில் அடிமை போல வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி பார்க்கும் வேலைக்கான சம்பளத்தை என்னிடம் தர வேண்டும்னு ரூல்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் ரோஹிணிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசினா கூட கடைசியில் ரோஹிணி அத்தை சொல்வது தான் சரின்னு முத்துவும் மீனாவையும் அசிங்கப்படுத்திடுறாங்க. விஜயாவுக்கு சி சிஞ்சான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது விஜயா மனசை மாற்றி விடலான்ட்டு ரோஹிணி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மனோஜ் ரோஹிணியை மன்னிக்க மாட்டாங்க. என்னிடம் நீ எத்தனையோ பொய் சொல்லியிருக்க, இன்னும் எத்தனை பொய்யை மறைச்சிருக்கேன்னு தெரியல, உன்னிடம் பேச பிடிக்கலைன்னு சொல்லி மனோஜ் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரோஹிணி ரொம்ப சோகமாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் யாரும் எதிர்பாராத புது ப்ரமோ ஒன்று புதுசாக வெளியாகிருக்கு. அதாவது சிறகடிக்க ஆசை சீரியலில் டிஆர்பியில் குறையும் நிலையில் ரோஹிணிக்கு பிரச்சனை வந்ததால் தான் இந்த சீரியலை பார்க்கிறாங்க என்பதை சரியாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். இதனால் இப்போது மீண்டும் ரோஹிணிக்கு பிரச்சனை வரப்போகிறது. அதாவது விஜயா பார்வதி வீட்டிற்கு சென்று பார்வதியிடம் நீ ஒரு சாமியார் இருக்கிறார்னு சொன்னையே, அவரை போய் பார்க்கணும்னு விஜயா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பார்வதி என்ன சாமியார், யா எதுக்காக பார்க்கணுன்னு சொல்லி கேள்வி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு விஜயா இருந்துக்கிட்டு ரோஹிணியையும் மனோஜையும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமாக பிரிக்கணும்னு சொல்லி மனோஜ் மனசுலேருந்து ரோஹிணியை நிரந்தரமாக பிரிக்கணுங்கிற மாதிரி விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து வீட்டு வாசலில் வந்து நின்றுட்டு ரோஹிணி கேட்டுட்ருக்காங்க. இனி ரோஹிணி விஜயாவுக்கு எதிர்மாறான இருக்க போகிறாங்களா அல்லது இந்த சூழ்நிலையில் முடிவு ரோஹிணி என்ன முடிவு எடுக்க போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாமாங்க.